ಅಸ್ಲಾಮ್ ವರಹಮತುಲ್ಲಾಡಿಕಗೆ ಅಲ್ಲೂ ಕೊಡ್ಕೊಂಡ ಡಿಪೋಸಿಗೂ ಜಕಾತ್ಂಡ ಅದು ಜಕಾತ್ ಆರು ಕೊಡ್ಕೊಂಡು ಕಡೆ ಏನು ಎನೂ ಕೊಡ್ಕಿಟ್ ಅಂದರೆ ಆವತ್ತೆ ಮಾಲಕ್ಕಿಟ್ அது ஒரு கட ரூபத்தில் ஆக்டிக்கட கொடுக்கூடாது ஆ மாலக்காக அது யூஸ் ஆக்கியாயட்டு அல்ல கடல் நாண்டு காலையை அப்படி அமானத்தாய்ட்டு பேக்க கொடுத்த அவனுக்கு ஃபைல் இருக்கல அவனுக்கு யூஸ் ஆக்கியாய்ட்டு கொடுக்கூடாது அது கட ரூபத்தில் கொடுக்க அவன் அதில் யூஸ் ஆக்கிட்டு அவனு நாங்கள் எப்போ அவட்றாமா அப்போ அவன் ரிட்டர்ன்னு தரணுக்கு வேணாய்ட்டு கொடுக்க அதே சக்காத்து அது ஒரு வருஷ கால இந்த ஒரு வருஷம் அவன் ஆ அவத்தே அவன் பாடிக்க குள்ள ஒரு வருஷ காலம் அவடை டிபாசிட் ஆகிட்டு ஆ மாலைக்கடை கையில் அது உண்டுட்டாயெங்கில் அதுக்கு ஆறு பைசா ஆறு கொடுத்துட்றாரு ஆக இந்திராக்குள் அதுக்கு சக்காத்து கொடுக்கணும் அதில் அவத்தை மாலைக்க அல்ல அதுக்கு சக்காத்து கொடுப்பானாயே பாடிகை கிடைச்சவனும் அவனாயிட்டுக்கிறான் அவன்கிட்ட பைசா ஆகிட்டுக்கிற அது மாலைக்கடை அவத்திய மாலைக்கடை கையில் அது உண்டுட்டு மாத்திரா அது கொண்டுட்டு ஒரு வருஷம் அதுக்கு பூர்த்தி ஆகும்போதுக்கும் சாந்திரமான வருஷம் அது பூர்த்தி ஆகும்பத்துக்கும் அதுக்கு அதில் ஜெண்டர பர்சன்ட் சக்காத்து கொடுக்கணும் என்ன மாலக்கா அதனை எந்த யூஸ் ஆகிட்டல அவற்ற மாலக்கா அதுக்கு கொடுத்து எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சு லாக்கு டெப்பாசிட் இருந்து அஞ்சு லாக்கு டெபோசிட் எடுத்துட்டு அது அங்கேயுமே அவட பேங்கில் வச்சிடறான்டாயில் அவன் எதிராக அவன் கையில் அஞ்சு லாக்கு ரூபாய் ஸ்டாக்கில் நிற்கானு அவனும் ஐக்கிய சக்காத்து கொடுக்கணும் ஸ்டாக் அங்கே போய் கொண்டு அவன் எடுத்துள்ளதல்ல ஸ்டாக் அங்கே வச்சிட்டு ஃபாய் இல்லைல்ல அவனு யூஸாக கொண்டு வச்சிட்டு அவன் அவன் யூஸ் ஆக்கிராண்டாயங்கள் அவன் ஐக்கியசக்காத்து கொடுக்கணும்னு இருக்கலை அவன் அங்கே ஸ்டாக் வச்சுன்னு மாத்திராயிட்டு சக்காத்து கொடுக்கணும் ஆகிட்டு கிடையாது அந்த బాడీగా ఎడుతుంటవను డిపాజిట్ బెచ్చవను అవను అవంటే పైసా ఉండటం అది అదక వరు వర్ష పూర్తి అమ్మకు జన్ పర్సెంటే